Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog guys. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ தலைக்கு வந்து எண்ணெய் வச்சாச்சு. முடியை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கலக்கம் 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 கலக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருங்க காட்டுறேன். இங்க பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு கலக்கம் கலக்கமாக இருக்குது. நம்ம வந்து தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறது இல்லை, அதுக்கப்புறம் வந்து சாம்பு மட்டும் போடுறது, இப்படி இருக்கிறதுனால நமக்கு வந்து முடி இது எல்லாமே வந்து என்ன ஆகுனாக்கா, அது என்ன அந்த வேர்கள், அந்த முடியுடைய வேர்கள் எல்லாம் வந்து காய்ஞ்சு அது அப்படியே முடி வந்து உடைய ஆரம்பிக்குமா. ஸோ அதனால வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னாக்கா, ஸோ அதில் வந்து இந்த எண்ணெயோட இது இருக்கிறதுனால ஸோ நல்லா இருக்கும். ஆனால் இந்த மாதிரி எண்ணெய் வச்சுட்டு ரொம்ப நேரம் இருந்துடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் கரெக்டாக அந்த 10 நிமிஷம் வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சிட வேண்டியதுதான். அப்படி தான் நான் வந்து இப்போ நான் வந்து எண்ணெய் வச்சுருக்கிறேன். ஸோ நீங்களும் கத்தாரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, அதுவும் இந்த டயத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம வந்து நம்மளுடைய முடியை வந்து ரொம்ப பாதுகாப்பாக பார்க்கணும் கைஸ். ஸோ நீங்களும் வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. இதுக்காக வேண்டி நான் வந்து சொல்ல வந்தது காலையிலேயே விளாகை ஸ்டார்ட் பண்ணி ஸோ எண்ணெயை வச்சு இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாத்துலேயுமே வந்து போட்டு மூஞ்சி இஞ்சிலாம் தேய்ச்சி வச்சுருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் வந்து தாடிக்கு வந்து டை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ என்னய்யா நீங்கள் எதை பார்த்தாலும் எதையாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கணுமா உங்களுக்கு? நான் தாடிக்கு டை அடிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா எனக்கு வந்து எப்படின்னாக்கா தாடி வந்து நேச்சுரலாக உள்ள பிளாக்கு தான், சரியா? முடியை பாருங்க, அப்படி தாடிக்கு டை அடித்தேன் அப்படின்னாக்கா இந்த இடம் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல வந்து டை வந்து பட்டு கருப்பாக இருக்கும். ஆனால் வந்து எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து எப்படின்னா தாடியை வந்து இந்த டிசைன் பண்ணும்போது இப்போ 2 நாள் ஆச்சு இல்லையா, அதோடைய அந்த தளிருது, முளைச்சி வருது. ஸோ அதனால் வந்து அதோடைய கருப்பு தான். மற்றபடி நான் எனக்கு வந்து டை அடிக்க வேண்டிய எனக்கு அவசியமே இல்லை. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கருவேப்பிலை இதுகெல்லாம் நல்லா சாப்பிடுங்க, அதுதான் வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் கருவேப்பிலை எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய முடியும் கண் பார்வைகளையும் நீங்கள் காப்பாற்றலாம். எனக்கு வந்து இப்போ கருவேப்பிலை வந்துச்சு அப்படின்னாக்கா எடுத்து போட்டு சாப்பிட்ருவேன். அப்படியே நல்லா மென்று அரைச்சி கூழாக்கி அப்படியே இது பண்ணிடுறது, முழுங்கிடுறது. அதை விட கருவேப்பிலை ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு இதெல்லாம் வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. அப்பப்போ நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸு, கருவேப்பிலை ஜூஸு இதெல்லாம் போட்டு குடிக்கிறது வழக்கம். ஸோ அதனால இந்த முடிகள் இதுகெல்லாம் வந்து நல்லா கருப்பாகவும் கண்ணுக்கு வந்து நல்லா கூர்மையாகவும் பார்வைகள் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா, உங்களை நீங்கள் வந்து மெயின் பண்ணலை அப்படின்னாக்கா கண்ணுக்கு பார்வை போயிடும், அதுக்கப்புறம் முடி கொட்டு, அதுக்கப்புறம் முடிக்கு வந்து நரைச்சி போகும், இந்த மாதிரி ஆக. ஸோ நமக்கு நரைக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும். அதுக்காக வந்து நரைச்சதுக்கு அப்புறம் முடியை கருப்பாக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, அது நான் வந்து மருத்துவரும் கிடையாது, சித்த வைத்தியமும் கிடையாது, சரிங்களா? அதனால் வந்து நரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி நம்ம அந்த நெல்லிக்காய் ஜூஸு, இந்த கருவேப்பிலை ஜூஸு, கருவேப்பிலையை சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நரமுடியை வந்து நம்ம நரைக்கிறதுக்கு, அதாவது நரமுடி வர்றதை நம்ம வந்து தடுக்கலாம். சரிங்களா? அது எனக்கு வந்து கொஞ்சம் கேட்டு போட்டுருச்சு, அதை தான் வந்து யோசிச்சு சொன்னேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சரி கேஸ், இப்போ நான் வந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நான் அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குளிக்கணும். குளிச்சுட்டு குளிக்கும்போது ஷாம்பு போட்டு நம்ம குளிக்கணும். நம்ம எப்போ எப்போ என்ன ஷாம்பு போட்டு குளிக்கிறோமோ அந்த ஷாம்பு போட்டு நல்லா நல்லா மசாஜ் பண்ணி அதுக்கப்புறம் குளிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து கரெக்டாக செட் ஆயிரும். சரிங்களா
கைஸ்? இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:30 ஆச்சு. நான் வந்து தோட்டத்துக்கு வந்து தண்ணி விட போகிறேன். வந்தோடனே அந்த மோட்ரு ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே மோட்ரு சால்வ் ஆயிரும். அப்படியே நம்ம வந்து இது பண்ணிட்டு போக வேண்டியதுதான். அதுக்கப்புறம் கார்டன் மெயின்டெனன்ஸ்க்கு வந்து வந்திருக்காங்க பாருங்கள் வேலைக்கு ஆள். சிப்ஸ் அண்ட் ஒர்க் இன்னும் முடியலை போல். இந்த இருக்கு ஓஸு, இந்த ஓஸை வந்து அப்படியே வந்து மாட்டி விட்டுருணும். நல்லா தூங்கிட்டேங்க. மாட்டியாச்சு. ஓசை ஏக்கா தூக்கி மேலே ஏக்கா போட்டு ஆன் பண்ணிவிட்டு நிறைய ஓசை எடுத்துக்கிட்டு அப்படியே எங்கிட்டு போயிட வேண்டியது. கொண்டு வந்து இப்படி போட்டோம் அப்படின்னாக்கா அது பாட்டுக்கு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இருக்கா? கம்பி யார் பேரிச்சம்பழம் பிடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி ரைட்டு, நான் அப்படியே தோட்டத்தில் தண்ணியை விட்டுட்டு உள்ளே கொஞ்சம் புருஷ் அடிக்கணும். புருஷ் அடிச்சுட்டு அப்படியே நம்ம வெளியில் வருவோம். சரியா கைஸ்? இப்போ நான் தோட்டத்தில் வந்து தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. அந்த பாருங்க தண்ணி. ஒரு என்னென்னா மதியம் சாப்பாடு வந்துச்சு. இது அதாவது முன்னாடி வந்து ஒரு ஹவுஸ்மேட் இருந்தாங்க. அவங்க சாப்பாடு செஞ்சு கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு இது இல்லை. இப்போ வந்திருக்கிற புது ஹவுஸ்மேட்டை வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. அது என்னமோ தெரியல, மதியம் வந்து சாப்பிட்றேன். சாப்பிட்டாக்கா கொஞ்ச நேரம் போய் உட்காந்தோம்னாக்கா அப்படியே சொக்கி அழுதுங்க தூக்கம், சரியான தூக்கம் வருது. அது என்னன்னே தெரியல. நானும் என்னென்னமோ சிந்திக்கிறேன், என்னடா அஜினாமோட்டோ எதுவும் போடுறாங்களா என்ன ஏது ஒன்றுமே தெரியல. ஆனால் நான் நினைக்கிறேன் அஜினாமோட்டோ எதுவும் போட்டு தான் இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு தூக்கம் வந்து மனுஷனை வந்து அசத்துது அப்படின்னாக்கா சம்திங் ராங் ஏதோ இருக்குது. அப்போ அவங்கள்ட்ட கேட்கணும், நீங்கள் என்ன சாப்பாடுலாம் கலந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை சாப்பிட்ட உடனே செம்ம தூக்கம் வருது, என்ன ரீசன்னே தெரிய மாட்டேங்குது. போய் உட்காந்தோன்னா அப்படியே நமக்கு அப்படியே கண்ணு அப்படியே சொக்கிக்கிட்டு வர்ற மாதிரியே இருக்குது. அப்படியே நான் தூங்கிடுறேன் படுத்து. அப்புறம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் கேட்கணும், என்ன ஏதுன்னு தெரியல.
உங்களுக்கு தெரிஞ்சு அதாவது சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்து சாப்பிட்ட உடனே தூக்கம் வருது அப்படின்னாக்கா என்ன பிரச்சனை அப்படின்னு. இப்போது நல்லா அதாவது வயிறு முட்டை நல்லா ஒரு அடி அடிச்சுட்டு நம்ம படுத்தோம் அப்படின்னாக்கா ஓகே, நமக்கு வந்து நல்லா தூக்கம் வருது. ஆனால் நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்த ஒரு சாப்பிட்டுட்டு கையெல்லாம் கழுவிட்டு போய் நம்ம ஒரு 10 நிமிஷம் போய் உட்காந்துருக்கிறோம்ல, அந்த கேப்பில் வந்து தூக்கம் செம்மையாக வந்து அசத்துது. அதுதான் என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் கைஸ், என்ன சாப்பாடு வந்து எப்படி செய்வாங்க, இதில் சாப்பாட்டில் வந்து என்ன இது பண்ணாக்கா இந்த மாதிரி தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். சரி, இப்போ வந்து இந்த நான் காட்டினேன் இல்லையா, உள்ளாக்க வந்து தோட்டத்தில் வேலை அந்த புல் இதுக்கெல்லாம் வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே வீக்லி முன்னாடி சாட்டர்டே சாட்டர்டே வந்தாங்க. இப்போ வந்து சண்டே வர ஆரம்பிக்கிறாங்க. இதை மாற்றிட்டாங்க போல், டைம் டேபிளை மாற்றிட்டாங்க. ஓனருக்கும் தெரியும், ஓகேப்பா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ இவங்க சண்டேயை மாற்றிருக்காங்கல்ல, இதையும் அவர்கிட்ட சொல்லலை அப்படின்னாக்கா அவர் கேட்பார், நீ ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. அது போக நேற்று கேட்டார் பாருங்க, நான் உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா, அந்த மாதிரி அவருக்கு வந்து அப்டேட் கொடுக்கணும், யார் வர்றாங்க, என்ன வேலை பார்க்குறாங்க, எத்தனை மணிக்கு போகிறாங்க, எத்தனை மணிக்கு வராங்க அப்படின்னு. இந்த ஃபார்ம் ஒர்க்குக்கு வந்தாங்க, அதோட கேட்டார் எத்தனை மணிக்கு வந்தாங்க அப்படின்னு. அதோட நான் சொன்னேன் காலையில் 3:30க்கு வந்துட்டு அதே காலையில் வந்து 11:30 11 மணிக்கெலாம் போயிடுறாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியா, சரி ஓகே ஓகே அப்படின்னு சொன்னார். இதுவே தெரியலை பாபா அப்படின்னு சொன்னோம்னா என்ன நீ வேலை பார்க்குற, என்ன நீ இருக்கிற வீட்டில் அப்படி இப்படின்னு கேட்பாப்புல. அதுக்கு தான் சரியா கைஸ். இப்போ மணி வந்து கரெக்டாக 7:45. நான் தோட்டத்தில் தண்ணி இன்னி எல்லாத்தையும் விட்டு முடிச்சுட்டு அப்படியே போயிட்டு உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் எந்த வேலையுமே வரல. இப்போ ஒரு வேலை ஒன்று வந்திருக்குது. எங்கே அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து காசு அனுப்பணுமா. இது இவங்க வந்து என்னென்னா, அந்த மாதத்துக்கு 2 தடவை 3 தடவை அனுப்புவாங்க. என்ன ப்ரோ மாதத்துக்கு 2 தடவை 3 தடவைனா என்ன இவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட கேட்காதீங்க. அவங்க வாங்குற சம்பளம் 1500 தான். அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, 250 ரியாலு, 300 ரியாலு, 150 ரியாலு, 500 ரியாலு இப்படி அனுப்புறது. ஸோ இப்படி அனுப்பும்போது இவங்களுக்கு தான் நஷ்டம். ஏன் தெரியுமா, நம்ம சார்ஜ் கொடுக்குறாங்க இல்லையா 20 ரியாலு. இப்போ பிலிப்பீனுக்கு வந்து 23 என்னமோ நினைக்கிறேன். இப்போ இவங்களுக்கு வந்து 3 தடவை அனுப்புனாங்கன்னா அதுலேயே 63 69 ரியால் ஆச்சு. சரியா? அப்போ யாருக்கு நட்டம்? நல்லா பார்த்துக்குங்க. சரி ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து ஒன்ஸு ஒரு தடவை தான் அனுப்புவோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அனுப்ப மாட்டோம். அதுக்கடுத்து நமக்கு எப்போ சம்பளம் கிடைக்குதோ அப்போ தான் நம்ம அனுப்ப போகிறோம். இப்போ நான் வந்து டீ குடிக்க போகிறேங்க, கணக்கு இல்லை. சொந்த இருக்கு பாருங்கள். இப்போது இதில் வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா, ஒரு ஆச்சரியமான விஷயம், அதே மாதிரியா எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அந்த காட்டுறேன் பாருங்க.
இப்போது என் கையில் வந்து ரெண்டு 50 திரஹாம் காயின் இருக்குது, சரியா? இப்போ வந்து இதில் ஒரு ரியாலை வந்து நம்ம ரியால்னு சொல்லுவோம். இதை வந்து காயினை வந்து இவங்க வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா திராம்ஸ், சரிங்களா? காயினை வந்து என்ன சொல்லுவாங்க? திராம்ஸ். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள் அரபியில் திராம்ஸ், ஸ்டேட் ஆஃப் கத்தாரு. இந்த மேலே போட்டிருக்காங்க பாருங்கள் 50 திரஹாம். ஸோ இந்த 50 திரஹாமை வச்சு தான் இப்போ நான் வந்து டீ வாங்குறதுக்கு போகிறேங்க, சரிங்களா? நம்ம கரக்கு கையில் போயிட்டு டீயை வாங்கிக்கிட்டு வருவோம். அதாவது வெறும் 50 திரஹாம் மட்டும் கிடையாது, அது வந்து ஒரு ரியால். இந்த ஒரு ரியாலை கொடுத்து நம்ம டீ வாங்க போகிறோம். டீ கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இப்போ நம்ம வந்து கையை கட்டியாச்சு, போய் பார்ப்போம். कैसा है दोस्त? وعليكم السلام يا حبيبي، كيف حالك؟ شلونك؟ شو اخبارك؟ شلون طيب؟ الله يسلمك. جيب واحد شاي. لايت கைஸ். இப்போ நம்ம வந்து இந்த காயினை வந்து கொடுக்குறோம். அவர் எடுத்துக்கிட்டாரு பாருங்க, சரிங்களா? அதான் நீங்கள் வந்து இந்த காயின் வாங்க மாட்டேன், அது வாங்க மாட்டேன், இது வாங்க மாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க. நமக்கு நீங்கள் 4னா கொண்டு வந்தாலும் சரி, 8னா கொண்டு வந்தாலும் சரி, இவங்க வந்து வாங்குவாங்க, சரியா? இப்போ வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம். இப்போ அவர் சாயை வந்து ஆத்துறாரு. பைசா கொடுத்தா எப்படி வாங்கியாச்சா? कैसे है छोटू भाई? ठीक है. ஓகே கைஸ், அப்படியே நம்ம போயிட்டு காசு அனுப்பிட்டு அப்படியே வந்துடுவோம். இந்த வண்டியை தான் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இங்கே வச்சுட்டு டீயை டோரை ஓப்பன் பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து இது இல்லை பாருங்கள், 3 கை இல்லை, இல்லை ஒரு கை தானே இருக்குது. ஸோ அதனால இப்படி டோரை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாயா கொண்டு போய் இப்படி உள்ளே வச்சிடணும். என்ன அப்புறம் சாயா வைக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லுவீங்க, என்ன பண்ண சொல்கிறீங்க? டோரை அடைச்சிரு. டோரை அடைச்சிட்டு இப்போ நேராக தவர் மேலே போவோம். தவர் மேலே போய்ட்டு காசு அனுப்பிட்டு வருவோம். அப்படியே பேங்க் ரேட்டு அதில் என்ன இருக்குது, இதில் ஒரிடோமனில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு பார்த்து சொல்லிடுறோம். ஓகே கைஸ், இப்போ நான் வந்து பணம் அனுப்பி முடிச்சிட்டேங்க. எவ்வளோனா 270 ரியாலு அனுப்பி விட்டுட்டு அவங்கள்ட்டையும் பில்லை எடுத்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியாச்சு. அப்போ பேங்க் ரேட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரபியன் எக்ஸ்சேஞ்சில் இன்றைக்கி அதாவது 4/8/2024 வந்து 22.90 அரபியன் எக்ஸ்சேஞ்சில். இதில் நம்ம அல்தாரில் போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா 22.77 இருக்குது, சரிங்களா? ஸோ இதே நம்ம ஆன்லைனில் போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா 22.92, 93, ஸோ 89 இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. பேங்க்கில் வந்து ஏன் இந்த மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா, ஸோ பேங்க்குக்கும் ஆன்லைனுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருது.
ஆன்லைனில் வந்து நாமெல்லாம் ஒர்க் பண்ணி நாமெல்லாம் காசு சென்ட் பண்ணுறோம். ஆனால் பேங்க்கில் வந்து ஸோ அவங்க ஒர்க் பண்ணி காசு சென்ட் பண்ணுறாங்க. அதனால ஸோ அவங்களுக்குரிய இதுகள்லாம் இருக்குது. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான், இதுதான் வந்து டிஃப்ரென்ஸு, வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. இப்போது ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவர் வந்து வீட்டில் தான் ஹவுஸ் டிரைவராக இருக்கார் போல். ஆனால் வந்து ஏதோ அமெரிக்கன் டாலர் வந்து மாற்றிட்டு வர சொன்னாங்களாமா அவங்க வீட்டில். அப்போ அவருடைய ஐடிக்கு வந்து $500 தான் நம்ம வந்து கொடுக்க முடியுங்க, அதுக்கப்புறம் வந்து கொடுக்க முடியாது, உங்களுடைய ஓனருடைய ஐடியை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அவர் அவங்க ஓனருடைய ஐடியை வாங்காமல் இங்கே பக்கத்தில் உள்ள டிரைவர் மார்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி கொடுப்பாங்க நீங்களே சொல்லுங்கள். இப்போ நமக்கு வந்து $500 மாற்றணும் அப்படின்னாக்கா, ஸோ நம்மளுடைய ஐடியை வச்சு இது பண்ணும்போது நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம போயிட்டு நிற்கணும். ஸோ அதனால வந்து யாருமே வந்து கொடுக்க மாட்டாங்க. என்கிட்டையும் கேட்டார். என்கிட்டையும் வந்து கேட்டதுக்கு நான் வந்து சொன்னேன், எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நான் அந்த இடத்துல வர முடியாது, நம்ம வீட்டில் வந்து அப்படிலாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, நீ எதுக்கு கொடுத்த, நீ உன்னைய நான் கொடுக்க சொன்னேனா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஸ்பான்சர் கேட்பார். ஸோ அதனால் வந்து சாரி பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஏன்னா இது வந்து அவருடைய மேலேயும் உள்ள மிஸ்டேக் இருக்குது. நேராக ஃபோன் பண்ண வேண்டியது, இந்த மாதிரி வந்து என்னுடைய ஐடிக்கு வந்து வெறும் $500 தான் கொடுப்பாங்களாம். ஸோ உங்களுடைய ஐடியை கொடுங்க, அப்போ நான் வந்து மாற்றிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் இவர் சொல்லாமல் அடுத்தவங்கள்ட்ட வந்து கேட்டுக்கு நிற்கிறாரு. இதுக்கு வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை. அதோட வந்து நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி வந்து உங்களுடைய முதலாளி அம்மாவுடைய ஐடியா வாங்கிட்டு வாங்க, இல்லை உங்கள் முதலாளி ஐடியா வாங்கிட்டு வாங்க. அது போக கல்ஃப் எக்ஸ்சேஞ்சில் வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஐடியாவும் உங்கள் முதலாளியோடைய ஐடியாவும் நீங்கள் நேராக கொண்டு போய்ட்டு அங்கே ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு $500 மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து அதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் வந்து மாற்றிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னாங்க. அவர் அதை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு ஐடி வேணும், நான் $500 மாற்றி கொண்டு போயிட்டு நான் கொண்டு போகணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் இருக்கார். நீங்கள் நின்றுக்கிட்டே இருங்க சார், நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். ஸோ நீங்களும் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நம்மளுடைய ஐடியை வந்து நம்மளுடைய பெர்மிஷன் இல்லாமல் யாருக்கிட்டையும் கொடுக்கக்கூடாது. வேறு எந்த ஒரு இதுலேயும் நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, சரிங்களா? இது வந்து ரொம்ப ஒரு பின்னாடி வந்து பெரிய ஒரு பிரச்சனையாயிரும். அதனால் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஆனால் அவர் சொல்லுவாருங்க இந்த மாதிரி வந்து அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, இது வராது, என்னங்க டாலர் தானங்க மாற்ற போகிறோம். வேணாம் சாமி, நான் சம்பாதிக்க வந்திருக்கிறேன், நான் ஒரு வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கிறேன், என் குடும்பம்லாம் ஊரில் இருக்குது, நான் அதை பார்க்கணும். இது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உன் பின்னாடி நான் தெரிய முடியாது சாமி, நீ போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டு வந்துருங்க. இது உங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி நான் வந்து சொல்கிறேன். எனக்கு நடந்ததை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? சரி, ஓகே கேஸ், அப்படியே நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம். எனக்கு டைம் ஆச்சு, நான் ரொம்ப நேரம் ஆச்சு வந்து. கேஸ், நான் டவர் மால் போயிட்டு அப்படியே காசு அனுப்பிட்டு இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, உம்சலாலில் இருக்கிற ஜமால் அபாயாத் அந்த இருக்கு பாருங்கள். அங்கே வந்து அபாயாத்தை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்களாம். என் கையில் 650 ரியால் கொடுத்து விட்ருக்காங்க. ஸோ பில்லையும் கொடுத்து விட்ருக்காங்க. அதை எடுத்துக்கிட்டு இப்போ நான் இங்கே போயிட்டு அபாயா வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு வரணும். இது ஃபுல்லாமே அபாயா கடையாக தான் இருக்குது.
இங்கே விஐபி அபாயா அது இது நிறையா இருக்குது. கிங் அபாயாத் இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. நம்ம வந்தது ஜமால் அபாயாத். இங்கே வந்து நம்ம உள்ளே போகணும். ஷாப் நம்பர் 16, சரிங்களா?
இப்போ நான் வந்து அபாயா வாங்கிட்டு அப்படியே வீட்டில் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:45 ஆகுது. இப்போ வந்து சாப்பிட போகிறேன். என்ன சாப்பாடு வந்திருக்கு அப்படின்னாக்கா, இந்த மக்ரூனி இருக்குது பாருங்கள். அந்த மக்ரூனி, அதை நம்ம வந்து மக்ரூனின்னு சொல்கிறோம், அவங்க வந்து மக்ரூனா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மக்ரூனா, அதுக்கப்புறம் அந்த கொள்ளு இருக்குது பாருங்கள், கொள்ளு, இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து ரைஸில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரியாக வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க சாப்பாடு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்கு பாருங்க. இல்லையா, மூஞ்சி என்ன கருப்பாக இருக்குது. இதுதான் நமக்கு வந்து சாப்பாடு. ஸோ அதில் வந்து கொஞ்சம் சாலட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சாலட் வந்துருக்குது. இந்த சாலட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து சீஸு வச்சு அதில் வந்து நம்ம ஸ்பீனச் கீரைகள் இருக்குது இல்லையா, அந்த கீரைகள், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் நம்ம ஃபிஜல் நான் சொல்லுவோம் பாருங்கள், ஃபிஜல், அந்த ஃபிஜல் இதுகெல்லாம் போட்டு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதைத்தான் இன்றைக்கி நைட்டு வந்து சாப்பாடு, இதைத்தான் நான் வந்து சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு இந்த வீடியோ இதெல்லாம் எடிட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் தம்ப்லைன் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே படுத்து தூங்க வேண்டியதான். காலையில் 5:30க்கு 5:45க்கு எந்திரிக்கணும். அப்படியே ரொட்டீனாக போய்கிட்டே இருக்குது நம்ம வேலை. இப்போ வேலைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நமக்கு வந்து முன்னாடி மாதிரி இல்லை. இப்போ வந்து வேலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. காலையில் ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒன்று இருக்குது. என்னன்னாக்கா, நான் மதுரை கலிஃபாவில் போயிட்டு அல்கஸாங்கிற ஒரு ஏரியாவுக்கு போய் அங்கே வந்து இந்த டைல்ஸ் வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தவர் இருக்காராமா. அவர் பேர் வந்து அத்திக்கு. ஸோ அவர் வந்து ஒரு நாட்டில் இருந்து வந்துட்டார் போல். அவர் வந்து என்னென்னா, மதுரை கலிஃபால அல்கஸா வந்து லேபர் இதுக்கெல்லாம் தங்கக்கூடிய இடங்கள் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து அவர் இருக்காராமா. நம்ம சுஹேல் பாய் இருக்காரு பாருங்க, அவருடைய ஃப்ரெண்டு தான். ஸோ அவருடைய நம்பர் வந்து ஒரு ஷாப்பில் வந்து இருக்குது. அந்த ஷாப்பில் போயிட்டு நீ அந்த நம்பரை வாங்கிட்டு வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் வந்து சொன்னார். முன்னாடியே நான் உங்களுக்கு சொன்னேன்னு தெரியல, சொல்லியிருக்க சொல்லலை, முன்னாடி வந்து சொன்னார், போயிட்டு அந்த கடையில் போயிட்டு வாங்கிட்டு வா, அந்த நம்பரை வாங்கிட்டு வா அப்படின்னா. அப்போ போய் கேட்டதுக்கு அவர் வந்து ஊருக்கு போயிட்டாரு பிரதர் அப்படின்னு சொன்னார். இப்போ ஊருக்கு போனாலும் பிரச்சனை இல்லை, அவருடைய நம்பர் எனக்கு வேணும், எங்கள் பாபா கேட்டார் அப்படின்னு நீ கேட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வேலையை வந்து நம்ம கொடுத்துருக்காரு. காலையில் போயிட்டு அங்கே போய் வாங்கிட்டு அப்படியே வர வேண்டியதான். அது போக வந்து கான்டாக்ட் நம்பர் கேட்குறீங்க. நான் வந்து கான்டாக்ட் நம்பர் பப்ளிக்காக என்னால் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா நம்பரை வந்து ஏற்கனவே 2-3 வீடியோக்குள்ளே கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, நேராக வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஃபோன் பண்ணுறது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா எனக்கு ஒரு விசா வேணும், நான் வந்து ரிட்டனு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் என்ன ரிட்டனு, ஏது ரிட்டனு, யார் என்ன ஏது ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இந்த மாதிரி வந்துட்டு இது பண்ணுறீங்க, விட்றீங்க, பேசுகிறீங்க, இது பண்ணுறீங்க, அதோட இது பண்ணிடுறீங்க. அப்புறம் நம்ம திருப்பி ரிப்ளை பண்ணாலும் அதுக்கு ஆன்சரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ அதனால வந்து நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னாக்கா, இப்போ உங்களுக்கு தெரியும்ல, ஓகே நமக்கு வந்து ஒரு வேலை வேணும், அதனால் வந்து நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கணும் அப்படின்னாக்கா, சேனலுடைய அபவுட்டில் வந்து என்னுடைய மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மெயில் ஐடிக்கு போயிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவேன். சரிங்களா கைஸ்? யாரும் வந்து மிஸ்யூஸ் பண்ண வேணாம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye, thank you for வாட்சிங்.